ஸ்வீட்டு ஆஸ் வெல் அஸ் அது வந்து நெகிழ்ச்சி தரக்கூடியது. நெகிழ்ச்சி அப்படிங்கிறது நம்மளுடைய ஈர்ப்பு அதிகமாக இருக்கும், தித்திப்பு அதிகமாக இருக்கும். நம்ம சுகர் வாங்கி போய் சொல்லலை, நான் தேன் வாங்கி போய் கொடுங்க. இது வந்து நல்லதொரு. அதே மாதிரி தேனில் குழைத்து சாப்பிடக்கூடிய மெடிசின்ஸ், உங்களுக்கு அலோபதியை விட்டுட்டு ஆயுர்வேதிக்கோ மற்ற இடத்துல தேனில் குழைந்து சாப்பிடக்கூடிய மெடிசன்ஸ் யாராவது கொடுத்தாங்கன்னா அதை ஏற்றுக்கோங்க. அதை ஏற்றுனீங்கன்னா நம்மளோட உடலில் இருக்கிற வியாதியினுடைய தன்மை குறைந்து விடும். அதனுடைய வீரியம் குறையறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது கடகராசிக்காரர்களுக்கு. ஏன்னா அந்த வழியாக வரக்கூடிய செலவுகள் செலவழியும், ஆனால் நமக்கு வந்து வீரியம் குறைஞ்சிரும். இதையும் பார்த்துக்கோங்க. இதற்கு அடுத்ததாக முக்கியமாக கர்மாதிபதி யோகம் அல்லது லாபஸ்தானம். இது லாபஸ்தானம் ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. 10ஆம் வீடு அப்படின்னு பார்க்கச்சு மேஷம் 10ஆம் வீடு. அந்த மேஷம் செவ்வாய் நம்ம வீட்டில் தான் இருக்கார். அது மட்டும் இல்லை, மேஷத்துக்கு 12ல் சனி இருக்கார். அதாவது 10ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டில் சனி, அது குருவனுடைய வீடு. 11ஆம் வீட்டில் ராகு இருக்கார். இந்த சூழ்நிலைகளால் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. யார் கூட ஜாகிரதையாக இருங்க? நம்முடைய பார்ட்னர்ஷிப்பாக இருந்ததுன்னா பார்ட்னர்ஷிப் கூட, அல்லது ஒரு இடத்துல கேமரா போடணும்னா கேமரா போட்டுருங்க. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கேமரா போட்டுருங்க. சில சில பிரச்சனைகள் வருவதற்கு, நம்மிடமிருந்து பொருள்கள் தொலைவதற்கு ரொம்ப சாத்திய.